సిఆర్పిఎఫరే జమ్ము కాశ్మీర్ ఎ ఊరు పక్కల నారాయణపురం గ్రామం ఎన్ని ఎంపిక ఎన్న ఎమ్మా ఎమ్మా ఇరు నాలుగు సాయంకాలం మూడర మనీ మాడ మేక పోదు యారెంట్ ఉండే బయట ఎడుతుంట ఏ కళ్యాణక సేసు వచ్చే அஞ்சு மணிக்கு ரிட்டன் வந்து பார்க்கும் போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துட்டு போயிட்டாங்க நாங்கள் எல்லாத்தையும் ஆறு மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கக்கூடாது ஒரு நாக்கியம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அது எங்க அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும் போது அவங்க எழுதிட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் இருபத்தஞ்சாந்தேதி பந்தோபாஸ்ன்னு சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு காரிக்கலாம் விங்கர் பிரிண்ட் எடுத்துகிட்டு போனாங்க எஃபிஆர் காப்பி விட போனாங்க இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கேஸ் எந்த இடத்துல வந்து எதுவும் எடுக்க மாட்டேன்ற யாருக்கு பண்ண முடியாம இருபத்தி ரெண்டு சவரன் பட்டு போடுவ காசு அம்மாவை எடுத்துட்டு போயிட்டாங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு யார் எனக்கு பண்ணுற மாதிரி இல்லையே போச்சு எங்க நக போச்சே